Welcome to Kutrala SAARAL INVENTION YouTube channel. Vastu பகுதி 415. இந்த பகுதியில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, வெட்டுக்கள் என்றால் என்ன? இது புதுசாக இருக்கும். ஆனால் இப்போ உள்ள மாடர்ன் வேர்ல்டில் புது புது விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி வாஸ்துக்குள்ளே திணிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெட்டுக்கள் என்றால் என்ன முதல் கேள்வி. ரெண்டாவது, வடகிழக்கு திசையில் வரக்கூடாது அப்படிங்கிறாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வெட்டு இருக்கக்கூடாது என்பதின் அர்த்தம் என்ன, விளக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வெட்டுன்னா என்ன? வெட்டுன்னா என்னது? வெட்டு அப்படிங்கிறது கண்டினியூட்டியே இருக்காது. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு போர்ஷன், இப்போ எக்ஸாம்பிள், இப்போ இந்த பெண் இருக்குது, இந்த பெண்ணை நடுமத்தியில் வெட்டி தூரம் எடுத்துடுறோம். அப்போது கண்டினியூட்டி இல்லாமல் இது இந்த போர்ஷன் மட்டும் இருக்கும், அப்படி தானே? ஸோ இதுக்கு பேர் வெட்டு. அதே அர்த்தம்தான் இப்போ வீட்டுக்கும். என்ன அப்படின்னா, இப்போ வீடோட ஷேப் வந்து இந்த மாதிரி இருக்குன்னு வைங்க. ஸோ வீடோட ஷேப்பு எல் டைப்பில் இருந்தது அப்படின்னா, இந்த போர்ஷன் இருக்குல்ல, இதுக்கு பேர் வெட்டு. இதுக்கு பேர் என்னது? வெட்டு. இது எந்த போர்ஷனில் இருக்குது? இப்போ மேல் நோக்கி இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்குன்னா இது வந்து தென்கிழக்கு வெட்டு. அதாவது அக்னி மூலையில் வந்து நம்ம வெட்டு இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? இதுதான் வெட்டு. இந்த வெட்டு வந்து வரக்கூடாதுங்கிறாங்களாம். எல் டைப் பிளாட்டுக்கு வேறு வழியே கிடையாது, வெட்டு வந்து தான் ஆகும். சரியா? வரக்கூடாதுன்னுலாம் கிடையாது. ஓகே, ப்ராப்பராக வெண்டிலேஷன், காற்றோட்டம் வர மாதிரி அமைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த வெட்டுங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அப்புறம் பாருங்கள், இது வந்து அக்னியில் வரக்கூடிய வெட்டு. சரியா? இதே மாதிரி இந்த இடத்துல வருதுன்னு வைங்க, நம்ம கண்ணியில் வருதுன்னு வைங்க. இது வந்து கண்ணியில் வரக்கூடிய வெட்டு. இப்படி ஒவ்வொரு இடத்த பொறுத்து, அந்த லேண்டை பொறுத்து மாறும். இது வந்து கண்ணியில் வரக்கூடிய வெட்டு, கன்னி வெட்டு. ஸோ இதே மாதிரி ஈசானிய பகுதியில் வருதுன்னா அப்போ அந்த இடத்துல வந்து எப்படி வரும்?
ஸோ ஈசானிய பகுதியில் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. ஸோ இது வடக்கு. அப்போது இந்த போர்ஷன் வந்து வடகிழக்கு ஈசானிய வெட்டு. சரியா? அடுத்து வந்து வடமேற்கு இந்த பகுதியில் வெட்டு வந்ததுன்னா வாயு மூலையில் உள்ள வெட்டு. இந்த மாதிரி வாரது தான் வெட்டு. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் வெட்டுன்னா என்னன்ட்டு. ஸோ இது வாயுவில் வரக்கூடிய வெட்டு. ஸோ அப்போது எல்லா மூலைகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்த பொறுத்து வந்து ஷேப்பை பொறுத்தும் அந்த வெட்டு அமையும். இந்த வெட்டு வரக்கூடாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. சரியா? அதாவது வடகிழக்கு திசையில் வரக்கூடாதுங்கிறாங்களா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வரலாம். வாரது எந்த ஒரு தவறும் இல்லை, அடைச்சி கட்டிடக்கூடாது. இந்த முக்கு வந்து இப்படி இழுத்து வருது அப்படின்னா இந்த இடத்த பூரா அடைச்சி கட்டிடக்கூடாது. இந்த இடத்தெல்லாம் நீங்கள் அடைச்சி கட்டிட்டீங்கன்னா காற்றோட்டம் வெளிச்சம் எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது. புரியுதா? அப்போ நம்ம ஒரு கேப் விடணும். அந்த கேப்பை விட்டு வீடை கட்டணும். அந்த கேப்பை விட்டு நம்ம என்ன பண்ணணும், வீடை கட்டணும். அதுதான் சிறந்தது. இந்த கேப்பில் வந்து வீடு கட்டக்கூடாது. இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடை கட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறந்தது. சரியா? அந்த கேப்பை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் எப்பவுமே அந்த கேப்பை மெயின்டைன் பண்ணி நம்ம வீடு கட்டணும்னா நல்லா வெளிச்சம் காற்றோட்டம் வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம். ஸோ அப்போ அது சிறந்ததாக தான் இருக்கும். ஸோ அப்போது வெட்டுக்கள் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. வடகிழக்கு திசையில் வரக்கூடாது அப்படின்னா வரக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது, வரலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜன்னல் வைக்கிற மாதிரி கேப் விட்டு நீங்கள் வீடை கட்டிக்கணும்னா சிறந்தது. வெட்டுக்கள் இருக்கக்கூடாது என்பதின் அர்த்தம் என்ன விளக்கவும்னு கேட்டிருக்காங்க. அதை ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க, அந்த அர்த்தத்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வெட்டுக்கள் இருந்தால் அந்த குடும்பத்தில் வந்து குடும்ப வளர்ச்சி இருக்காது, செல்வ வளர்ச்சி இருக்காது, குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு இப்போ பிரச்சனை வரும். இந்த மாதிரியான நிறைய ப்ராப்ளத்தை வந்து முன் வைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் உண்மை இல்லை, முக்கியமாக ஃபுல்லாக மூட நம்பிக்கை சார்ந்தது தான். ஸோ இந்த இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான அர்த்தம் வந்து இந்த மூட நம்பிக்கை தான். சரியா? மெயினாக முக்கியமாக இதை ஏன் இருக்கக்கூடாதுங்கிறாங்கன்னா அப்போந்தான் ஜன்னல் வச்சு வீடு கட்டுவாங்க, கரெக்டான ஷேப்புக்கு வீடு கட்டுவாங்க. இப்போ இடம் இருந்தும் சில பேர் இந்த வெட்டு வச்சு வீடு கட்டுறது, இடம் வந்து 5 சென்ட் இருக்கும், வீட்டை வந்து இந்த எல் டைப்பில் போடுறது, அப்படி போடாமல் கரெக்டாக சதுரமாக போடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வெட்டு வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்க? நல்ல இடம் உள்ளவங்க கரெக்டாக சதுரமாக பண்ணுவாங்க. ஸோ சதுரமாகவோ செவ்வகமாகவோ நம்ம வந்து வீடை கட்டிக்கலாம். சரியா? ஸோ இப்போ ஆர்கிடெக்ட் வியூ வந்து நிறைய வந்துடுச்சு. ஆர்கிடெக்சரலாக வீடை கட்ட பிறப்பிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எல் டைப்பு, பா டைப்பு, இந்த மாதிரி நிறைய டைப்புகளில் வீடை கட்டுறாங்க. அப்படிங்கும்போது இந்த வெட்டு வரதான் செய்யும். அதனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு பாதிச்சிரும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஸோ வெட்டு வரது பிரச்சனை இல்லை, ஆனால் வெளிச்சம் காற்றோட்டம் கட்டாயம் வந்திருக்கணும் வீட்டுக்குள்ளே. சரியா? ஸோ வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அதுதான். சரியா? ஷேப்பு, அந்த பில்டிங்கோட ஷேப்பு வந்து ஒழுங்காக நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக அமைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வெட்டுங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரியா? இந்த வெட்டு வாரதுனால வீட்டில் உள்ளவங்களுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஓகே, இப்போ 3 இதுக்கும் அர்த்தம் புரிஞ்சிருக்கும். வெட்டுக்கள் என்றால் என்னென்னா பார்த்துட்டோம். வடகிழக்கு திசையில் வரக்கூடாதுன்னு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது, வந்தாலும் தப்பு இல்லை. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜன்னலோட அமைப்புகளை அமைச்சுக்கிடணும். வெட்டுக்கள் இருக்கக்கூடாது என்பதின் அர்த்தத்தையும் நான் சொல்லிட்டேன். அது ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, பில்டிங்கோட ஷேப் வந்து யூனிஃபார்மாக அப்போ தான் கட்டுவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக. அதே மாதிரி ப்ராப்பராக காற்றோட்டம் வெளிச்சத்தை கொண்டு வந்துக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வெட்டுக்களே வராமல் நம்ம வீடை கட்டணும் அப்படிங்கிறது. சரியா? இது குறித்து வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குனாலும் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.